இலங்கை உட்பட வெளிநாடுகளில் ஓய்வு பெற்று பிரான்சில் வாழ்ந்து வரும் வெளிநாட்டவர்களுக்கு குடியுரிமை வழங்க மறுக்கப்படுவதாக உள்துறை அமைச்சு தகவல்கள் தெரிவிக்கின்றன. வெளிநாட்டு ஓய்வு பெற்றவர்கள் தங்களது வருமானம் பெரும்பாலும் வெளிநாட்டிலிருந்து வருவதை முக்கிய காரணமாக காட்டி பிரெஞ்சு குடியுரிமைக்கான விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படுகின்றன. இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட பெருமளவான ஓய்வூதியதாரர்கள் உள்துறை அமைச்சிடம் மேன்முறையீடு செய்ய தொடங்கியுள்ளனர். கடந்த ஆண்டுகளில் ஓய்வூதியதாரர்களுக்கு இந்த விடயத்தில் சலுகைகள் வழங்கப்பட்ட போதிலும் மே மாத சுற்றறிக்கை வெளிநாட்டு வருமானம் உள்ள தொழிலாளர்களுக்கும் ஓய்வு பெற்றவர்களுக்கும் இடையில் எந்த வேறுபாடும் இல்லை என சுட்டிக்காட்டுகிறது. இது விண்ணப்பதாரர்களின் நலன்கள் வெளிநாட்டில் உள்ளது என்ற அடிப்படையில் குடியுரிமை வழங்க மறுக்கப்படுகிறது. எனினும் விதிவிலக்குகள் இன்னும் சாத்தியம் என்று உள்துறை அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளது. நிராகரிக்கப்பட்ட பலர் தங்களது வலுவான உள்ளூர் சமூக ஒருங்கிணைப்பை அடிப்படையாக கொண்டு மேன்முறையீடு செய்து வருகின்றனர். கிராண்டேவை சேர்ந்த 82 வயதான முன்னாள் இங்கிலாந்து ஆசிரியர் காலின் சாண்டர்ஸ் தன்னார்வ பணி, உள்ளூர் சங்கங்களுடனான ஈடுபாடு மற்றும் பிரெஞ்சு மொழிபெயர்ப்புகளில் உதவுவது போன்ற தனது நடவடிக்கைகளை மேற்கோள் காட்டி மேன்முறையீடு செய்துள்ளார். பிரெஞ்சு வங்கிக் கணக்கு, பிரெஞ்சு வரிகள் செலுத்துதல் மற்றும் உள்ளூர் சமூகத்துடன் ஒருங்கிணைந்ததற்கான கடிதங்கள் மூலம் வழக்கறிஞர்களின் உதவியுடன் பலரும் மேன்முறையீடு செய்து வருகின்றனர். குடியுரிமை நிராகரிப்பு அல்லது ஒத்திவைப்புக்கு எதிராக மேன்முறையீடுடன் முதல் கட்டத்தில் நேரடியாக உள்துறை அமைச்சகத்திற்கு சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.